நாய்களுக்கு ஆதரவாக தான் தெரிவித்த கருத்துக்களால் யாராவது காயப்பட்டிருந்தால் மன்னிப்பு கேட்டுக் கொள்வதாக நடிகர் படவா கோபி தெரிவித்துள்ளார்.
மக்கள் யாரும் தயவுசெய்து என்னை தப்பாக நினைக்காதீங்க. அப்படியே நீங்கள் என்னுடைய பேச்சால் உங்களுக்கு யாருக்காவது காயமடைந்தீர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், உங்களுக்கு அது தப்பாக தோணுச்சுன்னா தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க. நான் அந்த மாதிரியான எந்த வித ஒரு எண்ணத்துலையுமே நான் இதில் கலந்துக்கல. மனிதர்கள் மேலே இருக்க அன்பினாலையும் நாயின் மேலே இருக்கக்கூடிய அன்பினாலையும் நம்ம இது ரெண்டுத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை தான் நிகழ்ச்சிக்கு போனேன். ஆனால் நான் போன எண்ணமும் வேற, அங்கே நடந்தது வேற. அதனால் தயவுசெய்து நீங்கள் இதை எல்லாரும் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
தனியார் தொலைக்காட்சியின் விவாத நிகழ்ச்சியில் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டவர்கள் பங்கேற்றது தனக்கு தெரியாது என்றும் மனசாட்சி இல்லாமல் தான் பேசவில்லை என்றும் படவா கோபி விளக்கமளித்துள்ளார்.
நான் எபிசோட் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. ஏன்னா நான் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து எல்லா ஷூட்டிங் முடிஞ்சு கடைசியில் தான் நான் வந்து ஜாயின் பண்ணேன். ஸோ எனக்கு வந்து அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியல. நல்ல விஷயத்த ஒரு தீர்வாக ஒரு விஷயத்தை ஒரு எபிசோடை போடாமல் இது வந்து ஒரு பிரச்சனையாக உருமாறி இருக்கு. ஸோ அதனால் பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கோம். அதனால் நான் அன்பாக எல்லாருக்குமே சொல்கிறேன், யாரையுமே எதிர்த்து நான் எதுவுமே பேசவே இல்லை. நீங்கள் யாரும் இங்கே வராதீங்க, ஏன் வரீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அந்த அர்த்தத்தில் ஒரு ஹார்ட்லெஸ்ஸாக நான் பேசவே இல்லை.
தனியார் தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில் நாய்களின் குணாதிசயம் பற்றி தான் பேசியதை கட் செய்துவிட்டு ஒளிபரப்பு செய்திருப்பதாக கூறியுள்ள நடிகர் படவா கோபி இதை யாரும் நம்ப வேண்டாம் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
நாயினுடைய குணம், ரெண்டாவது நம்முடைய பிஹேவியர், மூணாவது அதுக்கான தீர்வு. அந்த தீர்வையும் நம்முடைய பிஹேவியரையும் சொன்னதை வந்து அவங்க போடவே இல்லை. 9 மணிக்கு மேல நாய்க்கு தெரியாது நீ நல்லவனா கெட்டவனா அப்படின்னு. அது டெரிட்டரியில மார்க் பண்ணி வச்சிருக்கோம். வந்தா கொலைக்கும் கடிக்கும், புது ஆள் வந்தா அப்படின்றத தான் நாங்கள் பதிவு பண்ணேன். ஆனா வெறும் 9 மணிக்கு மேல வரக்கூடாது, 11 மணிக்கு கூட யாருமே ஏரியாக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு கட் பண்ணி அவர் கேட்ட குறுக்க கேட்ட கேள்வி ரியாக்ஷன்ல இதை வந்து போட்டிருக்காங்க. நீங்க பார்த்த எபிசோடு வந்து ஒரு சினிமா தான், எல்லாரும் கட் பண்ணி ரியாக்ஷனோட போட்டிருக்காங்க. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாய்க்காக பேச வந்தவங்க எல்லாமே இன்னைக்கு ட்ரோல் செய்யப்படுகிறார்கள். அன்எடிட்டட் வெர்ஷனை தயவு செய்து போட சொல்லுங்க. அப்படி போட்டாங்கன்னா உங்களுக்கு முழுசா தெரியும்.